ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் கலைவாணியின் கனிவான வணக்கங்கள். ஆதிரை திருவிழாவை முன்னிட்டு திருவெம்பாவை பாடல்களில் 18ஆம் பாடல் பற்றி பேச விழைகிறேன். எம்பிரான் சிவபெருமான் மாணிக்க வாசகரை எல்லா சிவ தலங்களுக்கும் சென்று தரிசித்துவிட்டு இறுதியாக தில்லைக்கு வந்து சேரச் சொல்கிறார். அவ்வாறே மாணிக்க வாசகரும் சென்று கொண்டிருக்கும் போது ஆதிரை திருநாள், அதாவது திருவாதிரை நாளன்று வந்து சேர்ந்த இடம்தான் திருவண்ணாமலை. அவர் தன்னை பெண்ணாக உருவகித்து சிவபெருமானை நினைத்து பாவை பாடல்கள் பாடினார். அதுவே திருவெம்பாவை ஆகியது. அவர் திருவண்ணாமலையில் அருளிய பதிகங்களில் 18ஆம் பதிகம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கித் தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய் என்று பாடினார். இப்போது கிட்டத்தட்ட இந்த பாவை நோன்பை நிறைவு செய்யும் தருணத்திற்கு வந்துள்ளார்கள் பெண்கள். பொழுது விடுகிறது. அதிகாலையின் அழகை வர்ணித்து இப்பாடல் தொடங்குகிறது. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல். அதாவது காலையில் சூரியன் உதிக்கிறான். உதிக்கின்ற நேரத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்களெல்லாம் ஒளி மங்கி சூரியனின் ஒளி வெளிப்படுகிறது. கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல. தேவர்களெல்லாம் தானே பெரியவன் என்று நினைத்து தம் தலையில் கிரீடம் அணிந்திருப்பார்கள். அதில் வைரம், வைடூரியம், கோமேதகம், முத்து, பவழம் அத்தனையும் இருக்கும்.
தாமே பெரியவர் என்பதை தன் பேச்சின் மூலமும் செய்கை மூலமும் எவ்வாறு காட்டிக் கொள்கிறார்களோ அதுபோல அந்த கிரீடங்கள் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றன. தேவர்கள் இறைவன் காலடியை வணங்கும் போது ஒளி பொருந்தி ஜொலித்துக் கொண்டிருந்த மினுமினுத்துக் கொண்டிருந்த கற்களெல்லாம் ஒளி இழந்து போய்விட்டன என்றால் இவை எல்லாவற்றையும் விட அதிகமான ஒளி பொருந்தியதாய் இருக்கிறது ஆண்டவனின் திருவடி. அதிகமான ஒளி வருகிற நேரத்தில் குறைவான ஒளியுடன் இருப்பது ஒடுங்கி போவது போல, ஒரு கோட்டுக்கு பக்கத்தில் பெரிய கோடு வரையும் போது முதல் கோடு சிறியதாகி போவது போல, அண்ணாமலையான் முன்பு வந்து நிற்கும் போது மற்ற தேவர்கள் எல்லாம் கீழே போய்விடுகிறார்கள். இரவி கதிர் வந்தவுடனே தாரகைகள் தாமகல, சூரிய ஒளி வந்தவுடனே குளுமை நிறைந்த சந்திரனும் நட்சத்திரங்களும் காணாமல் போகின்றன. அதை போல அண்ணாமலையாராயிருக்கும் சிவபெருமானின் அற்புத ஜோதி வெளியே வரும்போது மற்ற தேவர்களெல்லாம் அடங்கி ஒடுங்கி மடங்கி போய்விடுகிறார்கள். எங்கோ நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க இயலாத இடத்தில் இருக்கிற கடவுள் கண்ணுக்கு புலப்படுகிற வகையிலே தனக்கென உருவத்தை எடுத்து காட்டுகிறார். எப்படி? பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர். பெண்ணாக இருக்கிறார், ஆணாக இருக்கிறார், அலியாக இருக்கிறார். ஆணாக சிவபெருமான் வடிவத்தை எடுத்திருக்கிறார். அவரே பெண்ணாகவும் இருக்கிறார். திருச்சிராப்பள்ளியில் ஒரு நிறைமாத கர்ப்பிணியின் பேறுகாலத்தின் போது அவளது தாய் வர முடியாதபடிக்கு ஆற்றில் வெள்ளம் வந்து விட்டது. அப்போது மாத்ருபூதேஸ்வரராக வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கிறார். அதனால் இவருக்கு தாயும் ஆனவர் என்று பெயர். தன்னுடைய ஒளியை பாய்ச்சி எல்லா தேவர்களையும் அடக்கி ஒடுக்கக்கூடிய சிவபெருமான், தாயுமானவராயும் விளங்கும் சிவபெருமான் எப்படி இருக்கிறார்? விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. விண் என்று ஒரு இடத்தை சுட்டி காட்ட இயலாது. நம் வாய்க்குள்ளுள்ள பகுதி, மூக்கின் துவாரங்கள், காதின் துவாரங்கள், வயிற்றில் காலியாய் உள்ள பகுதிகள் அனைத்தும் ஆகாயத்தில் அடக்கம். அதே போல இதுதான் கடவுள் இருக்கும் இடம் என்று ஒரு இடத்தை கூற முடியாது. உலகத்தில் என்னென்ன இருக்கின்றனவோ, கண்ணுக்கு தெரிபவை தெரியாதவை என எவ்வளவு இருந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து அத்தனையும் அவனாகவே இருக்கிறான். கண்ணார் அமுதாய் நின்றான் கழல் பாடி.
அப்பேற்பட்ட கடவுள் கண்ணுக்கு அமுதமாய் இறங்கி நிற்கிறான். அதில் எதை பாட? அவனது முடியை பாடவா? பிரம்மனாலேயே முடியை பார்க்க இயலவில்லை. பிரம்மன் படைத்த என்னால் இயலுமா? அவனது தோள்களை பாடிவிட முடியுமா? அல்லது அவனது மடியை இயலுமா? எதைத்தான் நான் பாடித் தொழ? நின்னும் சிறந்தது நின்காலிணையே. ஆமாம், அவன் பாத கமலங்களை பிடித்துக்கொள். இந்த உலகையே தாங்குபவர் கடவுள். அந்த கடவுளையே தாங்கி நிற்பது பாதம். இந்த பாத கமலங்களை வழிபட்டால் பாதகங்கள் அகலும், பாவங்கள் போகும். எங்கள் கண்களுக்கு அமுதமாய் காட்சி தர வேண்டும் என்பதற்காக திருக்கோலம் பூண்டு நிற்கிறான். பெண்ணே, இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். பெண்ணே வா, நாம் எல்லோரும் இந்த புனலில் நீராடுவோம் என்று சொல்லி தங்களுடைய பாவை நோன்பை கடைபிடிக்கிறார்கள். இப்பாடலில் சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணிலுள்ள நட்சத்திரங்களெல்லாம் எப்படி மறைந்தனவோ அவ்வாறு அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளியிழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் திகழும் அவரே வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இக்குளத்தில் பாய்ந்து நீராடுவோம் என்று இப்பாடலில் பெண்கள் பாடுகிறார்கள். ஆதிரை திருவிழாவில் திருவெம்பாவை பாடல்களை பற்றி சிந்தித்து மகிழ நல்லதொரு வாய்ப்பை அமைத்து கொடுத்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு நன்றிகள் பல பல. வணக்கம்.